அருகே தனியார் பேருந்து விபத்து மேற்பட்டோர் காயம் பேரணாம்பட்டு விசாரணை வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பந்தலப்பள்ளி வழியாக ஆந்திர கர்நாடகா செல்லும் மழை பாதையில் கர்நாடக மாநிலம் கோலார் அடுத்த முதுவடி பகுதியில் இருந்து சுமார் ஐம்பதற்கு மேற்பட்டோர் தனியார் பேருந்து மூலம் மேல்மருவத்தூர் கோவிலுக்கு வந்து கொண்டிருந்த போது பிகோட்டாவிலிருந்து பந்தபள்ளி மலைப்பாதை வழியில் தனியார் பேருந்து விபத்துக்குள்ளது மேற்பட்டோர் காயம் ஏற்பட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் சம்பவ இடத்திற்கு சென்ற பேரணாம்பட்டு காவல்துறையினர் மற்றும் குடியாத்தம் கோட்டாட்சியர் சுபலக்ஷ்மி விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் மேலும் ால் ஆந்திரா கர்நாடகா செல்லும் மழை போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது பேர்ணாம்பட்ட காவல்துறையினர் பேருந்து அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் மேல் மருவத்தூருக்கு பக்தர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து கவழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவம் பேர்ணாம்பட்ட பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது